ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் யாராச்சும் புதுசாக பண்ண ஸ்டார்ட் பண்ணுறேன், இல்லை வந்து இருக்கிற சின்ன பண்ணையை இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த மூவிங் பண்ண, எனக்கு இது பேரெல்லாம் எனக்கு கரெக்டாக தெரியலைங்க. ஆனால் இது இவங்களே வந்து ஐடியா பண்ணி இந்த அண்ணாவே செஞ்சுருக்குறாங்க. ஒரு கூண்டில் வந்து மொத்தம் 2 செட் ஆஃப் கூண்டு இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா 25 25 ஆடுகள் வந்து தாராளமாக விடலாம். 30 ஆடுகள்லாம் கொஞ்சம் இதாக இருக்கும், இருந்தாலும் 25 ஆடுகள் விட்டால் போதும். 50 ஆடுகள் வந்து அளவாக இருக்கும். அப்புறம் மூவிங், நம்ம வந்து இந்த மாதிரி ஷெட்டு இருந்துச்சு அப்படின்னா கீழே அந்த செட்டோடையே தான் கொடுக்குறாங்க, மூவ் பண்ணுற மாதிரி வீலோட. கிட்டத்தட்ட அது 25 மீட்டரா சம்திங்னு நினைக்கிறேங்க. அந்தளவுக்கு வந்து வெளியில் ஷெட்டு விட்டு வெளியில் வெயிலுக்கும் தள்ளிக்கலாம், உள்ள நிழலுக்கும் இது பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அதோட வேஸ்டேஜ் எல்லாம் பார்த்திங்கன்னா நீட்டாக கீழே வர மாதிரி பண்ணி ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தார். எல்லா ஐடியாவுமே அந்த அண்ணாவோட தானுங்களாம்மா. அப்புறம் தண்ணி வைக்கிறதுக்கு, தீவனம் வைக்கிறதுக்கு 3 இடத்துல இருக்குதுங்க. செட்டு மட்டும் அவ்வளோ சூப்பராக போட்டிருந்தாங்க.
நீளமாக போட்டிங்கன்னா இல்லை அப்படி இல்லைங்க.
இல்லைங்க, வெயில் தள்ளி விட அப்புறம் வெளியே வேணும் இல்லைங்க.
ஆமாங்க.
நீங்கள் இப்போ வெயில் காலத்துலேயும் நைட்டில் வெளியிட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக கொஞ்சம் யோசனை பண்ணி யோசனை பண்ணி பண்ணி நிறைய செலவு பண்ணி இது பார்த்தீங்கன்னா செஞ்சது 2 லட்சம் 1.5 லட்சம் மேலே இருக்குங்க. இதுக்கெல்லாம் வீட்டில்
இந்த ஐடியா பார்த்திங்கன்னா நிஜமாலுமே சூப்பரான ஐடியாவாக இருந்துச்சு. இடவசதி இல்லாதவங்க நம்ம மேய்ச்சலுக்கு அது கொண்டு போக முடியாது, நம்ம வந்து பண்ணையில் தான் வச்சு வளர்த்தணும் அப்படின்னா இது கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு, நல்லாவும் இருந்துச்சு. சோம்பேறித்தனமாக இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட்டு சாய்ஸ்னு வைங்களேன். நம்ம ஈஸியாக அப்படியே வேலை செஞ்ச மாதிரி இருக்கும், செய்யாத மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அதிலோட வேஸ்டேஜ் பார்த்திங்கன்னா இந்த புழக்க யூரின் எல்லாம் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு இடத்துல ஈஸியாக கலெக்ட் ஆயிடுது, அது வேஸ்ட்டும் ஆகிறதில்ல. மேக்ஸிமம் புழக்கை கூட கூட்டி எடுத்துருவோம், ஆனால் யூரின் வந்து வேஸ்ட் ஆயிரும். ஆனால் இந்த இதில் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி எதுவுமே இல்லை. அப்புறம் இந்த ஸ்டெப்ஸ் மாதிரி இருக்குது பார்த்திங்களா, இதை நம்ம டேப்பர் மாதிரி வச்சு அதை நம்ம நடக்கிற மாதிரி கூட கொண்டு போய்க்கலாம். வெயில் டைமுக்கு வேணால் வெயிலை கொண்டு போய் விட்டுறலாம். மழை டைமில் வேணாலும் நம்ம கூண்டை ஆட்டை எல்லாம் க்ளீன் பண்ணோம் அப்படின்னா, பெரிய மழை பெய்யுது அப்படின்னா வெளியில் கொஞ்சம் தள்ளி விட்டுட்டோம்னா சுத்தமாக கழுவிட்டு போயிருங்க. அதுக்கப்புறம் இது எப்படி தான் இவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி மூளை வேலை செய்யுன்னு தெரில, நம்மளுக்கெல்லாம் மூளை இருக்கா இல்லையான்னு கூட தெரியலைங்க. ஆட்டுக்குட்டிகளுக்குமே இது நல்லா சேஃப்டியாக இருக்குன்னு வைங்களேன். நம்ம நாய்க்குட்டி எல்லாட்டிருந்தெல்லாம் காப்பாற்றுறது ரொம்ப பெரிய ரிஸ்க்கு. அதுலேயும் டவுன் மாதிரி ஏரியா அப்படின்னா வில்லேஜ்லேயும் அப்படி தான் இருக்குதுங்க இப்போ எல்லாமே. ஆனால் டவுன்லேனா இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குன்னு வைங்களேன். இது மட்டும்தான் அந்த அண்ணா பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா இன்னொன்றுமே ஆட்டுக்குட்டிக்கு புதுசாக செட்டு போட்டிருக்காங்க, அதையும் பார்க்கலாம்.
போதுங்கண்ணா.
அவ்வளோதான். இந்த ஐடியா பார்த்தீங்கன்னா இன்னொரு ஐடியா. இதில் வந்து கீழேருந்து நிலத்துலேருந்து மேலே வந்து ஒரு 3 ஹாலோ பிளாக் கல் வந்து வச்சுருக்குறாங்க. அது மேலே அதுக்கு மேலே பலகைகள் அடுக்கிட்டாங்க. அதில் வந்து சைடில் ஃபுல்லாக தட்டி வச்சுட்டு குட்டிகளை அப்படியே அடைச்சிக்கிற மாதிரி நம்ம வந்து டெய்லியும் க்ளீன் பண்ண வேண்டியதில்லை. ஒரு பேட்ச் ஒரு 3 மாதம் 4 மாதம் வச்சுருக்கோம் அப்படின்னா அதுக்கப்புறமா அதை கொடுத்துட்டு ஃபுல்லாக எடுத்து வெளியில் வச்சுட்டு நீட்டாக க்ளீன் பண்ணி போட்டுக்கலாம். இது ஒரு நல்ல ஐடியா இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு ஐடியாவுமே எனக்கு புதுசாக இருந்துச்சு. இதில் உங்களுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள்.